Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்கு. நான் வந்து இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். நிறைய ஒரு ஃபேஸ் பேக் நான் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு சில ஃபேஸ் பேக் வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். அதில் இது சூப்பரானது. நம்மளோட ஃபேஸ் அப்படியே ஒரு கொர கொரப்பாக ஒரு சாஃப்ட்னஸே இல்லாத டைமில் நான் வந்து இந்த ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணேன்னா எனக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு ஷைனிங்காக ஃபேஸ் வந்து அப்படி ஆகும். நான் நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். என்னோடய கையெல்லாம் ஒரு சாஃப்ட்னஸ் இல்லாமல் இருக்கும்போது, ட்ரையாக இருக்கும்போது நான் ஃபீல் பண்ணும்போது நான் இந்த ஃபேஸ் பேக்கு போடும்போது என்னோடய ஃபேஸும் என்னோடய ஸ்கின்னும் ரொம்பவே நல்ல ஒரு சாஃப்டாகவும் க்ளோவாகவும் இருக்கும். நான் அதை வந்து நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நினைப்பீங்க, நிறைய ஃபேஸ் பேக் சொல்கிறீங்க, நிறைய கமெண்ட் கூட பண்ணியிருந்தீங்க, நிறைய ஃபேஸ் பேக் சொல்கிறீங்க, நாங்கள் எதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் ஒரே ஃபேஸ் பேக்கு ஒரே டைமில் எப்போதுமே ஃபாலோ பண்ண முடியாது. எப்போதுமே அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் இருக்காது. அதனால் நீங்கள் உங்கள் கையில் எந்த டைமில் என்ன கிடைக்குதோ, இல்லை நீங்கள் ஸ்டோருக்கு போகும்போது பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களோட ஃபேஸுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் அழகாகவும் வச்சுக்கலாம். அண்ட் என்னோடய சேனலில் நான் சொல்கிற வீடியோஸில் எல்லாமே நம்மளோட ஹேரையும் ஸ்கின்னையும் எவ்வளோ அழகாகவும் ஹெல்த்தியாகவும் வச்சுக்க முடியும் அப்படின்னு தான் என்னோடய வீடியோஸில் சொல்லிகிட்ருக்கேன். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க எப்படி அந்த ஃபேஸ் பேக் ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளாக்ஸ் சீட் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீட் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு கசகசா பாப்பி சீட்ஸ் அதுவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு அதை மொதல் நாளே நைட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதெல்லாம் அரைக்கிறதுக்கு மிக்ஸ் பண்ணி அரைக்கிறதுக்கு நான் வந்து கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் தண்ணி கஞ்சி தண்ணி இல்லைன்னா ரைஸ் எடுத்துக்கோங்க. ரைஸ் மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. நான் இதை அரைச்சிட்டு ஒரு ஹேர் பேக்காக ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். நான் இதை ஹேர் பேக்காகவும் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணேன். ஏன்னா நான் ஒரே வீடியோவில் ரெண்டுமே சொன்னேன்னா கன்ஃபியூஸ் ஆவீங்க. அண்ட் என்னென்னா ரொம்ப லென்த்தியாக வீடியோ போகும்போது உங்களுக்கு ஒரு டைம் இருக்காது. அதனால நான் வந்து ஃபேஸ் பேக் தனியாக ஹேர் பேக் தனியாக சொல்லியிருக்கேன். இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இதை நான் ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டேன். பேலன்ஸ் இருக்கிறத வந்து நான் வந்து ஃபேஸுக்கு அந்த ஃபில்ட்ரு பண்ணதை தூக்கி போடாமல் அதை வந்து நான் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறேன். இதை வந்து ஒரே டைமில் ஒரே நாளில் நான் பண்ணுவேன். இந்த இது மூணையுமே ரெடி பண்ணி இந்த ஹேருக்கும் அப்ளை பண்ணிக்குவேன், ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணிக்குவேன் ஒரே நாளில். அதனால என்ன ஆகும்னா நம்மளோட ஹேரும் நல்லா ஷைனிங்காக இருக்கும், ஃபேஸும் அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்கும். உங்களோட முடியை வந்து நீங்கள் அப்படியே தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குது. இது வந்து ப்ராமிஸ், நீங்கள் கண்டிப்பாக ஃப்ளாக்ஸ் சீடு வச்சு நீங்கள் ஹேர் பேக் போடும்போது உங்களோட ஹேர் வந்து அவ்வளோ மேஜிக் பண்ண மாதிரி ஒரு ஷைனிங் இருக்கும். நீங்கள் சுருட்ட முடியாக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரைட் ஹேராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து உங்களோட முடி அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும்.
ஷைனிங்காக இருக்கும், சில்கியாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆகிற கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ஆகும். அது வரையும் விட்டுருங்க, ட்ரை ஆகட்டும். அது வரையும் நீங்கள் ஏதாவது வீட்டில் ஒர்க் பண்ணுங்கள். நைட் டைம் ஈவினிங் டைம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய டைம் இருக்கும். மார்னிங் டைம் பண்ணிங்கன்னா எல்லோரும் ஒர்க்குக்கு போகிறதுனால டைம் இருக்காது. ஈவினிங் டைம் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸை பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணும்போதே ஷைனிங்காக இருக்கும். நாளாக நாளாக ஒரு க்ளோ கிடைக்கும். இதை வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ட்ரை பண்ணிவிட்டு நைட்டு தூங்க போகிறதுனால ஆரஞ்சு ஆயில் நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரஞ்சு ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள்.
இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல் நைட்.
ஓவர் நைட் விட்டுட்டு மார்னிங் நம்ம குளிச்சிக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களோட இஷ்டம் தான். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.